வணக்கம் Aanmeega tamil channel பார்வையாளர்களே, இன்று நம்ம வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் பாதிப்பு உண்டாக்குற வாஸ்து சாஸ்திர ரகசியங்கள் பற்றி பார்க்கலாம். வீட்டை எப்படி வச்சுருக்கணும், எந்த திசை நல்லது, எந்த திசையை தவிர்க்கணும் இப்படின்னு பல விஷயங்கள் நம்ம மனநிலையையும் ஆரோக்கியத்தையும் செல்வத்தையும் வீட்டில் வரக்கூடிய எனர்ஜியையும் பாதிக்குது. இப்போ வாங்க வாஸ்து சாஸ்திரத்தில் சொல்லப்பட்ட முக்கியமான வழிமுறைகளை ஒன்று ஒன்றா தெரிஞ்சுக்கலாம். வாஸ்து சாஸ்திரத்தில் சொல்லப்பட்ட இந்த 26 வழிமுறைகள் உங்கள் வாழ்க்கையே மாற்றிட முடியும். நம்பர் 1, நுழைவு வாசல் சுத்தமாக இருந்தால் நேர்மற பாசிட்டிவ் சக்தி அதிகரிக்கும். வீட்டுக்குள்ளே எப்போதும் ஃப்ரெஷ் ஃப்ளவர்ஸ் வச்சா மன அழுத்தம் குறையும். வீட்டோட முக்கிய கதவு நேரில் எதிரே டைனிங் டேபிள் வைக்கக்கூடாது. நம்பர் 2, வீட்டில் நிம்மதிக்காக தினமும் ஒரு தீபம் வீட்டின் நடுவில் ஏற்றலாம். வீட்டில் வடகிழக்கு திசையில் துளசி செடி நிச்சயமாக வச்சுருக்கணும். நம்பர் 3, வீட்டில் தினமும் 5 நிமிஷம் பெல் சவுண்டு கொடுத்தா சுத்தமான அலை வைப்ரேஷன் வரும். சமையலறை எப்போதும் வடக்கு அல்லது கிழக்கு பக்கம் திறந்திருக்கணும். வீட்டில் பணம் வைக்கும் இடம், பணப்பை எது வேணாலும் அது எப்போதும் தெற்கு திசையில் வச்சுருங்க. நம்பர் 4, வீட்டில் ஜன்னல் கதவு முற்றிலுமாக சரியாக திறந்து மூடணும். சிக்னல் போகாமல் ரொம்ப எனர்ஜி பிளாக் ஆகும். நம்பர் 5, வீட்டில் ஃபுட்வேர் எப்போதும் கிச்சனோ பூஜை ரூமுக்கு பக்கத்தில் வைக்காதீங்க. வீட்டில் உள்ள கதவுகள் பழசாகி திறக்கிறதுலையோ மூடுறதுலையோ ஓசை வந்தால் அது நல்லது கிடையாது. அதனால் கதவுகளுக்கு நேரந்தோறும் எண்ணெயை தடவி சரி பண்ணிக்கணும். நம்பர் 6, நீங்கள் தூங்கும்போது உங்கள் தலை எப்போதும் தெற்கு திசையை நோக்கி இருக்கணும். கால்கள் வட திசையை நோக்கி இருக்கணும். இதனால் ஆரோக்கியம் நல்லா இருக்கும். நம்பர் 7, தென்கிழக்கு திசை அக்னி திசை, தீயின் திசை. இந்த திசையில் ஹனுமான் சிலை வைக்கக்கூடாது. இருந்துட்டா அதோட இடத்த மாற்றிக்கணும். நம்பர் 8, வீட்டில் வடகிழக்கு திசையை முடிஞ்ச வரைக்கும் திறந்த இடமா வச்சுருங்க. இந்த திசையில் அதிகமான கட்டிட வேலைகள் செய்யக்கூடாது. நம்பர் 9, படுக்கை அறையில் படுக்கையை வச்சிருக்கும் போது வீட்டோட மேல் கட்டிடம் ஸ்ட்ராங்காக இருக்க, வெயிட்டாக தாங்க சீலிங்கில் அகலமாக போகிற மரத்தாலேயோ இரும்பாலேயோ கான்கிரீட்டாலேயோ செய்யப்பட்ட தடிமான கம்பி போல உள்ள பீம் வரக்கூடாது. இது நெகட்டிவ் எனர்ஜியை அதிகரிக்குது. படுக்க நேராக அந்த பீம் கீழே இருந்தால் மனசுக்கு அழுத்தம் வரும். தூக்கத்தில் டிஸ்டர்பன்ஸ், நெகட்டிவ் எனர்ஜி அதிகம். அதனால் வாஸ்து சொல்கிறது பெட்டை பீம் கீழே வைக்காதீங்கன்னு. நம்பர் 10, வீட்டில் பூக்களை எப்போதும் ஆட் எண்ணிக்கையில் 3, 5, 7 வச்சா பாசிட்டிவ் ஃப்ளோ அதிகம். வீட்டில் வடகிழக்கு திசை எப்போதும் சுத்தமாக இருக்கணும். இந்த திசை குப்பையாக இருந்தால் வீட்டின் தலைவரோட ஆரோக்கியம் பாதிக்கப்படலாம். நம்பர் 11, ஷூ ரேக்கை வீட்டுக்குள்ளே இல்லாமல் வெளியே வச்சா நெகட்டிவ் எனர்ஜி குறையும். வீட்டில் உள்ள பாத்ரூம், டாய்லெட் போன்றவற்றின் கதவை பயன்படுத்தாத நேரத்தில் மூடி போடணும். திறந்த கதவு நெகட்டிவ் எனர்ஜியை வர செய்யும். நம்பர் 12, டைனிங் டேபிள் மேலே உடஞ்ச பிளேட்டோ கப்போ வைக்கக்கூடாது. இன்கம் நின்று போகும். ஹால் அல்லது லிவிங் ரூமில் உதயமான சூரியனின் படம் அல்லது ஓவியம் கண்டிப்பாக வைக்கணும். இது வீட்டில் பாசிட்டிவ் எனர்ஜியை கூட்டும். நம்பர் 13, வீட்டில் சுத்தம் செய்யும் பொருட்கள் சீமார், துடைப்பம் போன்றவை சுத்தம் செய்கிற மீன் கத்தி கிச்சனில் வைக்கக்கூடாது. நம்பர் 14, வீட்டுக்குள்ளே மிரர் எப்போதும் சுத்தமாக வச்சுருக்கணும். டஸ்ட்டு வந்தால் மணி பிளாக் ஆயிரும். கிச்சனில் கண்ணாடி அல்லது கண்ணாடி தொங்க விடக்கூடாது. இது வாஸ்துப்படி சுபமாகாது. நம்பர் 15, வீட்டில் டெலிஃபோன் வடமேற்கு திசையில் அல்லது தென்கிழக்கு திசையில் வைக்கணும். ஆனால் டெலிஃபோனை வடகிழக்கு அல்லது தென்மேற்கு திசையில் வைக்கக்கூடாது. நம்பர் 16, பூஜை அறையையும் பாத்ரூமையும் ஒரே அருகருகே இருக்கக்கூடாது. அப்படின்னா பூஜை அறைக்கு வேறு இடம் மாற்றணும். தினமும் காலை எளிய மணி ஓசை, கம்பி மணி ஓசை அல்லது வெறும் பெல் சவுண்டு கூட வீட்டில் பீஸ்ஃபுல்லாக எனர்ஜி கொடுக்கும். நம்பர் 17, பூஜை அறையில் மாலை நேரத்தில் தீப தூபம், அகர்பத்தி ஏற்றினா வீட்டில் முழுக்க பாசிட்டிவ் எனர்ஜி பரவும். நம்பர் 18, பெண்கள் தினமும் கொஞ்சம் பூவை தலையில் சூடினாலே வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் அதிகரிக்கும் என்று நம்பிக்கை இருக்கிறது. கடவுளை பூஜை பண்ணும்போது எப்போதும் உங்கள் முகம் வடகிழக்கு திசை நோக்கி இருக்கணும். நம்பர் 19, படுக்கை அறையில் நீர் இருக்கும் பொருட்கள், வாட்டர் ஃபால்ஸு, படம், நீர் சின்னங்கள், செடிகள் இவையெல்லாம் வைக்கக்கூடாது. இருந்தால் உடனே அகற்றணும். நம்பர் 20, வீட்டில் தினமும் குறைஞ்சது ஒரு மூலையில் பகல் நேர சூரிய ஒளி வந்தால் நெகட்டிவ் எனர்ஜி தானாகவே குறையும். கணினி, டிவி போன்றவற்றை எப்போதும் லிவிங் ரூம் அல்லது ஸ்டடி ரூமில் வைக்கணும். தென்கிழக்கு பகுதியில் வச்சா இன்னும் நல்ல பலன் கிடைக்கும். நம்பர் 21, வீட்டோட முக்கிய கதவில் எப்போதும் போதுமான வெளிச்சம் இருக்கணும். சின்ன லைட் இல்லாமல் பெரிய பிரகாசமான லைட் வைக்கணும்னு வாஸ்து சொல்லுது.
நம்பர் 22, பணத்தட்டு தடை நீங்க ஒரு பாட்டில் சட்டியில் முழு உப்பை வச்சு அதை ஈசான திசையில் வைக்கணும். இதில் உள்ள உப்பை சமயந்தோறும் மாற்றணும். வீட்டில் அதிக பழைய பொருட்கள், உடைந்த பொருட்கள், வேலை செய்யாத கடிகாரங்கள் வச்சிருக்கக்கூடாது. இது பண ஓட்டத்தை தடுக்கும். நம்பர் 23, தென்மேற்கு திசை சுவத்தில் தான் படுக்கையும் அலமாரிகளும் வைக்கணும். வடக்கு மற்றும் கிழக்கு சுவர்களில் எதையும் வைக்கக்கூடாது. நம்பர் 24, குபேர திசை, அதாவது வட திசையில் உங்கள் திருமண புகைப்படத்தை வைக்கணும். நம்பர் 25, வேலை திறன் அதிகரிக்க தினமும் இரவு தூங்கும்போது தலையணை பக்கத்தில் ஒரு தாமிர குடம், செம்பு கிண்ணம், தண்ணீர் நிரப்பி வைக்கணும். இது பாசிட்டிவ் எனர்ஜி தரும். நம்பர் 26, கிழக்கு திசையில் கேலண்டர் வைக்கணும். இந்த திசை சூரியனோட திசை. அதனால் வருடம் முழுக்க நல்ல எனர்ஜியும் வளர்ச்சியும் கிடைக்கும். வீடு சுத்தமாக இருந்தாலே 80% வாஸ்து சரியாகும். இந்த தகவல்கள் உங்கள் நம்பிக்கை மற்றும் பயன்படுத்தும் விதத்துக்கு ஏற்ப கொடுக்கப்பட்டவை. நம்பிக்கை இருந்தால் இந்த வழிமுறைகளை பின்பற்றலாம். வீடியோ நோக்கம் நல்ல ஆலோசனை மட்டும், எந்த உறுதியும் இல்லை. உங்களுக்கு இந்த தகவல் பயனாயின் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை அழுத்துங்க. வீடியோ முழுக்க பார்த்ததுக்கு நன்றி. பெல் ஐக்கானை அழுத்துங்க. இன்னும் எப்படிப்பட்ட ஆன்மீக தகவல்கள், வாஸ்து ரகசியங்கள், வீட்டில் பாசிட்டிவ் எனர்ஜி கூட்டுற குறிப்புகள் வேணும்னா அடுத்த வீடியோவை கண்டிப்பாக தவறாமல் பாருங்கள். உங்கள் ஒரு லைக், ஒரு கமெண்ட், ஒரு ஷேர் நம்ம சேனலுக்கு ரொம்ப பெரிய ஆதரவு. எப்பவும் போல் உங்கள் அன்புக்கும் ஆதரவுக்கும் நன்றி. அமைதி, ஆரோக்கியம், செல்வம் நிறைந்த வாழ்க்கை உங்கள் வீட்டில் நிலைக்கணும். நன்றி. சுபம்.
நம்ம சேனல்ல பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. <laughs>